தாம்பரம் மாநகராட்சி பம்மலில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிமுக பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டில் மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் போர்வை மற்றும் உணவுப் பொருட்களை வழங்கினார். பெஞ்சல் புயலின் காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் காற்றுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் தாம்பரம் மாநகராட்சி பல்வேறு குடியிருப்பு பகுதிகளில் மழை சூழ்ந்து மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. அந்த வகையில் தாம்பரம் மாநகராட்சி பத்தாவது வார்டு பம்மல் பகுதி மூங்கில் ஏரி பகுதியில் அதிமுக பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான அப்பு என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டில் மழையால் பாதிக்கப்பட்ட ஐநூறு நபர்களுக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங் போர்வைகள், பிஸ்கெட் பாக்கெட்டுகள், ரொட்டிகளை வழங்கினார்.